ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமைக்காகவும் கொள்கை ரீதியாக சனாதனத்தை எதிர்த்தும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வரும் மக்கள் மன்றம் அனைத்து மக்களுக்குமாகவும் நிற்கும் என்ற ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த போராட்டம். அதனால அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அந்த மக்கள் மன்றத்தோட இணைந்து பணியாற்ற நாங்களும் ஒரு மக்கள் மன்றத்தினுடைய ஒரு அங்கத்தமா அங்கத்தினராக தான் இங்க வந்து நிற்கிறோம். இந்த மக்கள் மக்களுடைய அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம், கல்வி. இதுல உணவு, உடை இதுக்காக தான் வந்து வேலை வாய்ப்புகளை பெருக்கிட்டு வராங்க. இந்த சாலைகள் இது போன்று செஞ்சுட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இருப்பிடம். இருப்பிடத்துக்கு அவனால முடிஞ்சது செய்வான், இல்லைன்னா வந்து இலவச பட்டா, இலவச வீட்டு மனை இது போன்ற பல்வேறு திட்டங்கள் இருக்குது. அரசு வந்து கொள்கை ரீதியா பல்வேறு செயல்களை செய்யறதுனாலதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி வரணும், நீடிக்கணும்னு நம்ம தொடர்ந்து பாடுபட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரி, இருபத்தி ஒண்ணுலயும் சரி, இருபத்தி நாலுலயும் சரி நம்ம அதுக்காக பாடுபட்டோம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நம்ம அதுக்காக பாடுபடுவோம், இந்த திமுக ஆட்சி நீடிக்கணும்னு. ஏன்னா மொத்தத்தையும் மக்களே இல்லை, மொத்தத்தையும் அழிக்கிறதுக்கான வேலையை வந்து பிஜேபி செஞ்சுட்டு இருக்கிறான்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம வந்து திமுகவோட நின்றுட்டு இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த திமுகவை எதிர்க்கிறதுக்கு அதிமுகவும் இருக்கு, பிஜேபி இருக்கு, தவாகவும் இருக்கு, நாம் தமிழரும் இருக்கு. இப்படி எல்லா கட்சியும் எந்த பேரில் வச்ச கட்சி எல்லாமே வந்து தி திமுகவை எதிர்த்து எப்படா வாய்ப்பு கிடைக்கும், பொய் செய்தியை பரப்பியாவது போராட்டம் நடத்திட்டே இருக்கணும், மக்கள் கிட்ட அவதூறு பரப்பிட்டே இருக்கணும்னு செஞ்சுட்டு இருக்கும் போது இது போல நீ உண்மையான பிரச்சனைகள் இருக்கிறத வந்து இந்த திமுக அரசு கண்டுக்காம இருக்கிறது மிகப்பெரிய இழிவாக நான் கருதுறேன். இந்த மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே வந்து ஒரு முறை வந்து வீட்டு மனை இது அந்த அளந்து விடல, வீட்டு மனை ஒதுக்கியும் அந்த இடத்த காணல அப்படின்னு கேட்டுக்கும் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நம்ம உடனடியா போராட்டம் நடத்துறதுல பாத்தீங்கன்னா டெய்லி ஆல்மோஸ்ட் வாரத்துல ரெண்டு முறை மூணு முறை வந்து கலெக்டரையோ எஸ்பியோ சந்திச்சு ஏதாவது ஒரு கோரிக்கைக்காக மனு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல, ஒழுங்கா பேசுறது கூட இல்ல. போனா நம்ம வந்து இது என்னோட ஆபீஸ்ன்னு சொல்ற காவல் கண்காணிப்பாளர் எல்லாம் இருக்காங்க, அது போன்ற நிலைமைதான் இருக்குது. மக்கள் வரி பணத்துல இயங்குற இவங்க வந்து இந்த மக்களை மதிக்காம நடந்துட்டு இருக்காங்க. இதை கண்டுக்காம தான் வந்து திமுக ஆட்சி இருக்குது. அதாவது திமுக ஆட்சி வந்து ரெண்டு கொள்கை ரீதியா எல்லாத்தையும் செய்யும், ஆனா நிர்வாக ரீதியா இந்த மாதிரி இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்களை நம்பி இந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலையை வந்து மக்கள் கிட்ட ப பரவ விட்டுட்டு இருக்காங்க. இது ரொம்ப வந்து ஆபத்தா முடியும். இங்க இருக்கிற உளவுத்துறைகள் வந்து ஏற்கனவே தோழர் சொன்ன மாதிரி மத்திய அரசுக்கு மட்டும்தான் வந்து அவன் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, இங்க கொடுக்குறாங்களா இல்லையா, இல்ல அது போதா போலையா, இந்த முதல்வரை சுத்தி இருக்கிற ஐ ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து அதை தடுத்து நிறுத்தி வைக்கிறாங்களான்னு தெரியல. இந்த ஐஏஎஸும் சரி ஐபிஎஸும் சரி எப்படி ஒன்றிய பணிகளோ அது போல வந்து அவங்க ஒன்றியத்துக்கு மட்டும்தான் விசுவாசமா வேலை செய்யறாங்களே தவிர மாவட்டத்துக்காகவோ மக்களுக்காகவோ இல்லை. இந்த மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர்னு தான் சொல்றோம் நம்ம அவங்கள. அப்ப வந்து உண்மையான ஆட்சி வந்து அவங்க கிட்டதான் இருக்குது. இங்க இந்த அரசு கொண்டு வர திட்டங்களை வந்து செயல்படுத்தி எல்லாத்தையும் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அவங்க கிட்ட தான் இருக்கே தவிர, ஆனா அவங்க எதையும் கண்காணிக்கிற மாதிரி ஒரு எந்த வேலையும் செய்யறது இல்ல. தோழர் சொன்ன மாதிரி வந்து அவங்க வெறும் ஷோ ஆஃப் கலெக்டரா தான் இருக்காங்களே தவிர செயல்படும் கலெக்டரா இல்ல. அவங்க ஒருக்கும் எம்எல்ஏ கூட போவாங்க, எம்பி கூட போவாங்க, அமைச்சர் வந்தா போவாங்க, அங்கங்க வருவாங்க, டெய்லி பேப்பர்ல போட்டோ வரும், அவ்வளவு. அதை இந்த மாவட்ட தலைமை மருத்துவமனை சீர்கேடுகளை வந்து பல முறை பல்வேறு கட்டங்கள்ல ஏற்கனவே வந்து இந்த குடிநீர் பிரச்சனையால ஏற்பட்ட காலரா போன்ற போவும் சொல்லியிருக்காங்க. இந்த பல் இந்த மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு ஜுரத்துக்கு கூட நீங்க வந்து செங்கல்பட்டு தான் போகணும்னு அனுப்பும் போது இங்க எதுக்கு ஒரு மாவட்ட மருத்துவமனை இருக்குதுன்னே தெரியல. இதே நிலை நீடித்து அடுத்து வந்து பூட்டு போடும் போராட்டம் தான் நடத்த வேண்டியிருக்கும்னு தெரிவிச்சு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.